ஆமாம் கொள்கை அடிப்படையில் நீங்கள் என்ன மாதிரி சீட்டு கேட்டிருக்கீங்கன்னா அதாவது கொள்கை அடிப்படையில எல்லாம் ஒரே கட்சியாக இருந்ததுன்னா தேர்தலுக்கு யார் எப்பொழுது பிரபலமராக வேண்டும் அப்படிங்கிறது அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு தான முக்கிய விஷயம் அதனால அந்த பாஜக கட்சியை வலுப்படுத்துகின்ற விதமாக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பாஜக கூட்டணி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து அன்கண்டிஷனெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் சில வதந்திகளைப் போல பொய் செய்திகளைப் போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால சொன்னதுன்னு தவறு எங்களோட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுறாங்க குறிப்பா ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை நான் அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பது தான் நாங்கள் வைப்போம் அது அவர்களுக்கு தெரியும் அதெல்லாம் உரிய நேரத்தில் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்களுக்கு வந்து எந்த வித நிர்பந்தமுமே இதுவரை கிடையாது அது பொய் இனிமேல் இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான் அது பல முறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட எந்த சின்னத்தில் இருந்தீங்க அது அப்படின்லாம் சொல்லுங்கள் நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் ஒதுக்கியிருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்தில் போட்டியிடுற விட மறுபடியும் நாங்கள் உரிய நேரத்திலேயே நாங்கள் அதுக்கு மனு செஞ்சுருக்கோம் அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்தில் உறுதியாக போட்டிடுவோம் இன்னொன்று எந்த கட்டத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியும் யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நிற்பந்திக்க இல்லை அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை ஆனால் இப்போ ஒரு சின்ன வெறுப்பு வந்துடும்னா அண்ணா திமுக கூட இன்னமும் வந்து பாஜக வந்து கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க அந்த நேரத்தில் உங்களோட நிலைப்பாடு தான் இருக்கு அதாவது உங்களுக்கு முதலே சொன்ன பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கணும் அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில் நிபந்தனையற்ற ஆதரவு தருவோம் நாங்கள் சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் அரசியலில் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த வித ஒரு காலகட்டம் வந்தாலும் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கு ஆனால் ஒருவேளை அப்படி அதிமுக கூட பாஜக கூட நீங்கள் ஒரு நட்சத்திர பிரச்சாரம் இருக்கீங்க நீங்கள் வந்து ஓபிஎஸ் உடைய யூபிஎஸ் உடைய ஆதரவாக போட்டியில் அந்த பகுதியில் உங்களுக்கு பிரச்சாரம் நீங்கள் சொல்கிற மாதிரி யூகங்கள்லாம் அது போல வருகின்ற பட்சத்தில் என்னுடைய தான் உங்களுக்கு தெரியும் இது ஏதோ அது சம்பந்தமான கோரிக்கையெல்லாம் அடுத்த கட்டமாக நான் அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு வி கே சிங் அவர்களும் நான் பலமுறை அவர்களும் அறிமுகமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் வர முடியல சொன்ன மறுபடியும் நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சி பேரில் சொன்னதை திருச்சி சொல்றாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான அமல்படுத்தினால் அது போன்ற நீடித்தான் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் அதிலிருந்து உங்களுக்கே தெரியும் ஸ்டெர்லைட் விவகாரமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும் அதுபோல் பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை எல்லாம் அவங்க ஒன்றும் ப்ரெஷரைஸ் பண்ணுறதில்லைங்கிறத உங்களுக்கு தெரியும் இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவேன் நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பலமுறை சொல்லுறது உங்களுக்கு தெரியும் அதனால் உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்க ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டணி இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க பல மாநிலங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்திருக்கிறார்கள் அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்தவரை அதான் என்னுடைய அனுமானம் இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால் அதில் எந்த காப்பும் இல்லை அஃபீஷியலாக இன்றைக்கி எங்களுக்கு அவங்க அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கி திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்பு கொண்டாங்க இதுக்கு முன்னாடி பல முறை நாங்கள் அவர்களோட பல முறை அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினோம் அதாவது தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற பொது தேர்தலப்ப எங்க அம்மா வந்து இனிமே நான் வந்து பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல அம்மா கூட்டணி சென்றாங்க அமர் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதில் தான் சொல்ல முடியும் இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம் நான் அப்படி சொல்ல அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பாங்களோ அதில் நாங்கள் கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மாவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கோம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுக்கிறோம் நீங்க கேட்குற கேள்வி கேட்டு ஒரு காலத்தில் நம்ம புரிஞ்சிக்காம இருந்திருக்கலாம் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடி வி தினகரன் பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நான் அந்த கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் அப்பொழுதும் டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக இங்கே தீயசக்தி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக என்னோட தொடர்பு கூட்டாக நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால் நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்கள் கூட்டணியில் நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்டு பழனிசாமி கம்பெனி பயப்படுவாங்க நாங்கள் நிற்கலன்னு சொல்லி தான் கேட்டேன் பட் அது பெரிவராமல் படித்து தனித்து நின்றோம் ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் அவர்களோட நட்போடு ஒரு காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டும்ங்கிறதோட நாங்களும் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கோம் எங்களை அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கிறார்கள் நாங்களும் அவர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம் அதனால் கூட்டணி சொல்கிறோம் நீங்கள் அதை பற்றி நான் முடிவெடுக்கல எனக்கே மாதிரி மாதிரி கூட சிவகங்கையில் போறப்பட சிவகங்கையில் போட்டியிருக்கலாம் திருச்சி சொல்றாங்களா தஞ்சாவூர் போனா தஞ்சாவூர்ல கேட்கறாங்க பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாம இருக்கலாம் ஆனா அவங்க இதான் அதாவது நீங்க கேள்வி கேட்கிறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு கட்சி பாஜக என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு அவரே தான் பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் நானும் அவர்கள் அரசியலில் ஒன்றா இணைந்து பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்த முடிவு நான் அது சென்னையில் இருந்தால் நானும் அவரு கூட போயிருக்கலாம் நான் இங்க இருந்துட்டேன் போக முடியல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம் அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தொகுதிகள் பற்றி பேசுவாங்க தேர்தல் நீங்க அவங்களை பார்க்கிறப்ப கேட்டால்தான் அதாவது மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க உடனே நான் பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுனால பேசுறேன்னு சொல்லாதீங்க என்ன ஒரு காமன் மேனா என்னுடைய பார்வை என்னன்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காரு அடுத்தவர் நியமிக்கணும் இன்னொருத்தர் திடீர்னு ரிசைன் பண்ணியிருக்காரு அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் பதினஞ்சாவது நடக்கிறது தான் சொன்னாங்க அதனால இதில் தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுட்டு தானே எலெக்ஷன் நடத்துவாங்க கொடூரமா பேசுறாரு போறாரு அவர் தன்னோட தகுதியை மீறி பேசுறாரு பாலுவர்கள் நீங்க வச்சுக்கலாம் ஏன் தகுதிக்கு அவர் நான் பேசுறதா அப்படிலாம் கேட்கிறாரு ஆனா அந்த மாதிரி அண்ணாமலை வந்து உங்கள்கிட்ட எப்படி நடந்துகிறாரு சரியா நடந்துகிறாரா அதை பத்தி சொல்லுவாங்க உங்களுக்கு நான் இப்போ யதார்த்தமாக பேசக்கூடியவ எதையும் அன்னைக்காக ஒரு செய்தி பேச மாட்டேன் திருப்பி நான் திருச்சி வரப்போ உங்களையெல்லாம் சந்திக்கணும் எப்போ இல்லை இன்றைக்கு இல்லை இன்னும் பத்து வருஷங்களாலும் என்னுடைய பதில் நீங்கள் திருப்பி கேட்டால் அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இன்னுக்கு தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அவரு என்னிடம் நட்போடவோ எதையும் திறந்த மனதோடு பேசுகிறார் அதனால எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார் திருப்பி வந்து பாஜக அரசியல்ல திமுக ஒரு தீயசக்தி அளிப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளிடம் கூட்டணிக்க வேண்டும் என்று பேசலாம் அது அவர்கள் பக்கத்து நியாயம் நீங்க சொன்னது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பதா அப்போ அது என்ன செய்யறேன்னு பாருங்களே வெயிட் பண்ணுங்க என்ன இருக்கு இப்ப திருநாள் இதை கேட்டி கேரிய கூட்டடி போவீங்களா போகிறானே அந்த வந்து சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம் அது ஒரு கூட்டடி ஊதியா அப்படி சொல்றேன்னு சொன்னேன் எதையும் ஒரு ஆபீஷியலா வருமா அண்ணே திங்கappi இன்ன வரைக்கும் இல்ல தனிப்பட்ட முறையில் இறங்கி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்கல் வாங்க பிரச்சனை இல்ல துரோக புத்தியுடைய சாமி இதோடு நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியம் அவர் அந்த துரோக சிந்தனையெல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதராக அவர் வந்தால் அப்போ அதை பற்றி யோசிப்போம் இல்லை இல்லை நான் சொன்ன எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோடு நாங்கள் பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீங்க சொல்ற மாதிரி வர்ற சமயத்தில் அந்த நேரத்தில் நான் இதே திருச்சி வந்து உங்களுக்கு அதே கல்விக்கு பயிற்சி நீங்க என்ன சொல்லியிருக்காங்க இது வந்து பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம் தொலைக்காட்சிகள் மாநில கட்சிகள்ல திமுகவிட தொண்ணூறு சதவீத நிதி வந்து எட்ரோல் பான்ஸ் மூலம் வந்திருக்குன்னு அதனால் அதை எஸ்பிஐ ஹேண்டில் பண்ணிக்க போகிறாங்க அது எஸ்பியோட ஹெட் நம்ம எதுக்கு அதை போய் மண்டை உடைச்சிக்கோ